இந்த அருமையான நாளிலே கூட வசனமே உணவு நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடே யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும். ஆண்டவரே, என்னுடைய வழக்கு பெரிதாயிருக்கிறதப்பா, என்னால் இதை தாங்கிக் கொள்ளக்கூடாத பாரமாயிருக்கிறது என்று சொல்லுகிறவர்களை பார்த்து கர்த்தர் அந்த நாளிலே சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுகிற தேவனாய் எழுந்தருளியிருக்கிற தேவனாய் இருக்கிறார். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான் தனித்து இருக்கிறேனே, யாரும் எனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லையே, ஆண்டவரே அப்பா என்னோடு கூட இவர்கள் வழக்காடுகிறார்களே, இவர்களை எதிர்த்து நிற்க எனக்கு பலன் இல்லையே என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார், உங்களோட வழக்காடுகிறவர்கள் இல்பொருள் ஆவார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை உங்கள் கணவனோடு உங்களுக்கு வழக்கு காணப்படலாம், அல்லது பிள்ளைகளோடு வழக்கு காணப்படலாம், அல்லது உங்கள் சகோதர சகோதரிகளோடு கூட உங்களுக்கு வழக்கு காணப்படலாம், அல்லது அண்டை அயலகத்தாரோடு கூட உங்களுக்கு வழக்கு காணப்படலாம், அல்லது உங்கள் உறவினர்களோடு கூட உங்களுக்கு வழக்கு காணப்படலாம். கர்த்தர் சொல்லுகிறார், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிற தேவன் அவர் உங்களுக்காக வழக்காடுகிற தேவனாய் இருக்கிறார். அவரால் செய்யப்படக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் உங்கள் வழக்குகளை ஏற்று உங்களுக்காக வழக்காடி கர்த்தர் உங்களோடு அப்படியா யுத்தம் பண்ணவர்களோடே அவர் யுத்தம் பண்ணி தேவ நீதியை நடப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் அப்படியாய் 43ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடே எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து இந்த பக்தி இல்லாத ஜனங்களோட ஆண்டவரே எனக்கு வழக்கு காணப்படுகிறது, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி திகைத்து நிற்கிற அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, கர்த்தர் இந்த நாளிலேயும் கூட சொல்லுகிறார், இதோ கர்த்தராகிய தேவன் அதை பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உன்னுடைய வழக்கை ஏற்று அவர் நடத்தி உன்னோடு கூட யுத்தம் பண்ணுவர்களோடு அவர் யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நாம் அப்படியே கண்களை மூடி தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டு இருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆண்டவரே, என்னுடைய வழக்கு பெரிதாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலையிலே காணப்படுகிற அவர்களுக்காக நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன் அப்பா. வழக்கை கர்த்தாவே நீர் நடத்துகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. நான் வழக்காடுகிற தேவன் என்று சொல்லி இந்த நாளிலே இவர்களோடு கூட நீர் பேசுகிற கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீயோ சும்மா இருப்பாய், கர்த்தரோ உனக்காக யுத்தம் செய்வார் என்று சொன்ன வேத வசனத்தின்படியாய் கர்த்தர் அப்படியே செய்து வழக்கை கர்த்தாவே என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட போறதுக்காக நன்றி ஆண்டவரே. யுத்தங்களை ஓய பண்ண போறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனும் வல்லமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே கூட அப்படியே உங்கள் வழக்குகளை ஏற்று கர்த்தரே உங்களுக்காக வழக்காடப் போகிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற யுத்தங்களை கர்த்தர் யுத்தத்தில் வல்லவராயிருந்து காரியத்தை ஜெயமாய் உங்களுக்கு முடிக்கப் போகிறார். கர்த்தர் அப்படியே செய்ய போகிறார். ஆமென், ஆமென்.